ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து எவ்வளோ சட்னி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பருப்பொடி தான் ரொம்ப பிடிக்கும். அதில் முருங்கைக்கீரை சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு உளுந்து வந்து நல்லா ட்ரை பேனில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காய வச்ச முருங்கைக்கீரையை நிழலில் காய வச்ச முருங்கைக்கீரையை ஒரு கப் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்க வேணாம். நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இது நல்லா மிக்சர் ஜாரில் உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ சூப்பரான பருப்பொடி ரெடி, முருங்கைக்கீரை பருப்பொடி ரெடி. இது வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வயசானவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம முருங்கைக்கீரையை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பருப்பொடியாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு தெரியாமையே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.